அடுத்த செய்தியாக புதுக்கோட்டை மாவட்டத்துல பிரகதாம்பாள் அரசு மேல்நிலைப்பள்ளி டிசம்பர் 6ஆம் தேதி நீலம் அப்படிங்கக்கூடிய ஒரு பண்பாட்டு அமைப்பை நிறுவியவரும் இயக்குனருமான ரஞ்சித், பா ரஞ்சித் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக அந்த இசைவாணி கானா பாடல் ஒன்று வந்துச்சு இல்லையா, ஆரி ஐயப்பா, அந்த அமைப்பை சேர்ந்தவர் தான் ஒரு நீலம் பண்பாட்டு அமைப்பு ரஞ்சித். அவருடைய பிறந்த நாளை அரசு பள்ளியில கொண்டாடி இருக்காங்க. இதுக்கு தலைமை தாங்கி இருக்கிறது யாருன்னா புதுக்கோட்டை மேயர் திலகவதி அப்படிங்கிறவங்க தான் இதுக்கு தலைமை ஏற்றும் அந்த விழாவில் கலந்துருக்காங்க. பள்ளிக்கூடத்துல கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இது எந்த விதத்துல வந்து இதுக்கு எப்படி அரசு நிர்வாகம் எப்படி இதுக்கு வந்து அனுமதி தந்தது அப்படிங்கக்கூடிய கேள்வி இப்போ கிளம்பி இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இது குறித்து நமது ஸ்ரீ டிவிலேயே ஒரு ஆன்லைனில் இன்டர்வியூ பண்ணது நம்ம செய்தியில் வர இருக்கிறது. அதை நீங்கள் முழுசாக தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா சம்மந்தப்பட்டவர் நபர் யார் புகார் கொடுத்துருக்காருங்க, அவரோடு நம்ம வந்து காணொலி வாயிலாக பேட்டி எடுத்திருக்கிறோம். அது ஒரு செய்தி. பட் இந்த செய்திகள் சிந்தனைகளில் நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவர் என்னென்னா பாஜகவுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவர் வந்து என்னென்னா வாட்ஸ்அப் அங்கே லோக்கல் அந்த இதில் இருக்கிறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்கும் பொழுது பள்ளி மாணவருடைய ஸ்டேட்டஸ் அந்த ஒரு குரூப்பில் வருது. அதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பா ரஞ்சித்துடைய பர்த்டேவை கொண்டாடிருக்காங்க. பார்த்து திரும்ப அது நல்லா என்னன்னு பார்க்குறாரு. நீங்கள் சொல்ல பிரகதாம்பாள் கவர்மெண்ட்டு ஸ்கூல் இது, அதில் ஒரு 500-600 மாணவர்கள் படிக்கிறாங்க. நமக்கு தெரியும் புதுக்கோட்டை வந்து ஜாதி ஒரு மாதிரி சென்சிட்டிவான ஏரியா அப்படிங்கிறது. வேங்கைவயல் இப்போது வரை இந்த அரசால் அது புதுக்கோட்டையில் தானே இருக்குது.
தீர்க்கப்படவில்லை.
பட் இதுக்கு முன்னாலேயே அங்கே பல ஜாதி பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அரசியல் கட்சிகள் அது அப்படியே இருக்க வேண்டும், அதை சரி செய்ய வேண்டுங்கிற ஒரு நோக்கம் இல்லை. அந்த நேரத்தில் ஜாதி வன்மத்தோடு திரைப்படங்களை தமிழ் திரைப்பட அந்த சினிமா துறையே நகர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய பா ரஞ்சித்துடைய பிறந்த நாளை கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டாடுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் அப்படிங்கிறது. நாம் சொன்ன இந்த சண்முக சுந்தரம் பாஜகவுடைய மாவட்ட செயலாளர், அவர் அட்வொகேட்டாக இருக்கார். அவர் வந்து சிஓட்ட பேசுகிறார், இது மாதிரி ஸ்கூலில் நடந்திருக்கே ஐயா தெரியுமான்னு. அப்படியா, ஸ்கூலில் நடந்திருக்கா, எனக்கு தெரியாதுங்களே, நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு. சரி, டிஸ்ட்ரிக்ட் சிஓ அவர் எங்கேயோ இருக்கார் போல இருக்கு அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அட்ஜசன்ட் பில்டிங், இந்த ஸ்கூல் எங்கே இருக்குதோ அது பக்கத்து பில்டிங், லேண்ட்மார்க்கே இந்த ஸ்கூல் தான் வச்சுங்களேன். சிஓ ஆஃபீஸ் எங்கே அப்படின்னா பிரகதாம்பாள் ஸ்கூல் மிக அருகாமையில் பக்கத்து பில்டிங், அதுதான் லேண்ட்மார்க்கே. ஸோ அங்கே இருக்கிறவருக்கு இங்கே என்ன ஈவெண்ட்டு நடக்குதுன்னு தெரியல.
தெரியும்.
சரி, இந்த ஈவெண்ட்டு நடக்குதுன்னு தெரில அப்படின்னா எப்படி இவங்க இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த ஹெட்மாஸ்டர் இவர்கிட்ட சொல்லலையாங்கிறது நமக்கு தெரியல. காரணம், அந்த நிகழ்ச்சியில நீங்கள் சொன்னது மாதிரி ஏற்கனவே அது நகராட்சியாக இருந்து இப்பொழுது கார்பரேஷனாக இருக்கு.
புதுக்கோட்டை.
ஒரு மாசமா 2 மாசமா ஆகுது. அங்கே திலகவதி செந்தில்ங்கிறவங்க நகராட்சி சேர்மனாக இருந்தவங்க தங்களை வந்து மேயர்னு அவங்களே அடையாளப்படுத்தி எல்லா இடத்துலையும் போஸ்டர் போடுறாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காங்க. டிசம்பர் 6 மதியம் 3 மணிக்கு அந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஒரு மேயர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போலீஸ் காவல்துறைக்கு தெரியாதா? ஏன்னா டவாலி வந்து அங்க நிற்கிறார், அந்த போட்டோவை நம்ம அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அதுல. அப்பனா அங்க அரசு நிர்வாகம் மாவட்ட நிர்வாகத்திற்கு மேயர் அந்த நிகழ்ச்சி எங்க கலந்து கொள்கிறான்னு தெரியும். இப்ப சமீபத்துல ஒரு சுற்றறிக்கை வந்து பள்ளி கல்வித்துறை சார்பாக வெளியிட்டாங்க. என்னன்னா, இந்த மகாவிஷ்ணு வந்து இந்த ஸ்கூல்ல பேசியதை தொடர்ந்து இந்த பெரிய இது நடந்து போச்சு அப்படிங்கிறதுனால ஒரு சுற்றறிக்கை என்னன்னா, இனிமே whether it's a government school or private school, சிபிஎஸ்சியோடைய school, இவங்க ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடத்தினா கூட முன் அனுமதி வாங்கணுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் IS உளவுத்துறை போலீஸ் அதிகாரிகள்கிட்ட முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு அது குறித்து இதே ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். இது எதற்காக பிளான் பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் இவங்க ஒரு செட் ஆஃப் NGO யார் யாரெல்லாம் பேச வரணும்னு இவங்க ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க. அவங்கள வச்சு தான் நீங்கள் இந்த ப்ரோக்ராம் பண்ணணும்னு நாளைக்கு மாற்றுவதற்காக தான் இந்த வேலையை செய்கிறாங்க. எப்படி இந்து சமய அறநிலையத்துறை ஒரு செட் ஆஃப் பீப்புளை வச்சுக்கிட்டு இவங்களை தான் உங்க கோயில் திருவிழாவில் பேச கூப்பிடணும்னு எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி பள்ளியில, ஏன்னா இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி கொடுக்கறது அதுதான் இவங்களுக்கு. ஏன்னா விலையே போகாத இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கி ஏதோ ஒண்ணுமே இல்லாததுக்கு விற்காததுக்கு நீ ஒரு 10 லட்சம் 20 லட்சம் வச்சுக்கன்னு கொடுக்குறாங்கல்ல, அது மாதிரியான வேலையைத்தான் இதுவும் செய்கிறாங்க. இது மாதிரி இவங்க ஈவெண்ட்டை கொண்டாடுறதுக்கு இந்த வேலையை பண்றாங்க. இந்த சுற்றறிக்கை வந்து ஒரு வாரம் 2 வாரம் ஆகலை, அதற்குள்ளாகவே ஒரு முன்னனுமதி வாங்காமல் இவங்க பண்ணாங்களா, இல்ல இந்த பாரஞ்சித்துடைய நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால IS வந்து இதுக்கு அனுமதி கொடுத்துட்டு கம்முன்னு இருக்காங்களா அப்படிங்கிறது. அப்பன்னா புதுக்கோட்டையில மீண்டும் ஒரு ஜாதிய பிரச்சனை ஏற்படுவதற்கு மாவட்ட நிர்வாகமே காரணமாக இருக்க போகிறதா அப்படிங்கிற கேள்வியைத்தான் அவர் கேட்டிருக்கிறார். சம்பந்தப்பட்ட சிஓக்கு, டிஓக்கு, கல்வித்துறை அந்த செயலர் எல்லாருக்கும் அவர் புகார் மனு அனுப்பிச்சிருக்காரு. ஆனா அவங்க வந்து நாங்க விசாரிக்கிறோங்க அப்படின்னா, நீங்க இந்த அசோக் நகர்ல நான் என் ஏரியாக்குள்ளார நீ வந்துட்டியா அப்படின்னு அன்பில் மகேஷ் அடுத்த நாளே வந்து வெல் பெர்ஃபார்மிங் ஸ்கூலுடைய HM உடனே நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண, நீங்க இந்த பா ரஞ்சித்னு ஒரு ஜாதிய வன்மத்தோடு செயல்படக்கூடிய ஒரு இயக்குனர், USE ஸ்கூலை பொறுத்தளவு ஒரு யாரு, புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கும் பா ரஞ்சித்துக்கும் என்ன சம்பந்தம்? அவருடைய பிறந்த நாள்ல கேக்கு வெட்டி அந்த மாணவர்கள் கொண்டாடுவதற்கு என்ன? அன்னைக்கு டிசம்பர் 6 அம்பேத்கருடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்க அந்த பசங்க. அவர் எப்படி இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் மத்தியில அவர் எப்படி படிச்சாரு?
ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இப்போ கல்விங்கிறது எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத அவர் சொன்னார். அதை குறித்து ஏதாவது ப்ரோக்ராம் நீ நடத்துனீங்க? பா ரஞ்சித்துடைய பர்த்டே கொண்டாடுவதற்கு என்ன அருகதை இருக்குது? அது யார் நடத்தினா, இவர்களுக்கு பின்புலது அப்படின்னா ஒரு கட்சி இது இந்த நிகழ்ச்சியை நடத்தியதா, அந்த இயக்கம் நடத்தியதா, இல்லைன்னா அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய இந்த ஏஹெச்எம்னு ஒருத்தர் சொல்றாங்க, அவர் வந்து ஏதோ ஒரு அமைப்போடு தொடர்புல இருக்கிறாரா? இப்ப இவங்க கேட்கறாங்க, யார் இருந்தாலும் நீ சங்கி, நீ RSS காரரான்னு இவங்க எல்லார பார்த்து முத்திரை குத்துறாங்கல்ல. அப்பனா அங்க இருக்கக்கூடிய ஏஹெச்எம் வந்து இந்த நீலம் பண்பாட்டு மையத்தோடு தொடர்புல இல்லை வேற ஏதாவது ஒரு தலித் அமைப்போடு அவர் தொடர்புல இருக்கிறாரா, அரசியல் கட்சியோடு தொடர்புல இருக்காரா, அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த இன்னும் ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று அந்த வக்கீல் சண்முக சுந்தரம் சொல்லியிருக்கிறார்.
சண்முக சுந்தரம்.
நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இது சம்பந்தமாக விரிவாக நாம் எடுத்த அந்த பேட்டி இன்று வர இருக்கிறது. நேயர்கள் அதையும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யும்.